Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes.
Hi friends, நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா என்னுடைய ட்ரெஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, மஸ்கட்லேருந்து வந்ததுலேருந்து ஒரு டூ த்ரீ வீக்ஸ் வந்து ட்ராவல் ட்ராவல்னு அப்படியே ஓடிடுச்சு. ஸோ ஒரு டூ த்ரீ டேஸ் எனக்கு வந்து ஹாலிடே கிடச்சிது, ஃப்ரீயான நான். ஸோ நான் வந்து கொண்டு வந்திருந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு எல்லா அப்புறம் போட்டு போன ட்ரெஸ்ஸஸ்ஸு எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி சரி பீரோவில் மடித்து வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். ஸோ இனிமேல் எல்லாத்தையும் மடித்து வைக்கணும். அது எல்லா ட்ரெஸ்ஸும் ஃபோல்ட் பண்ணி பீரோவில் வைக்கிறதுக்கு வந்து அப்படியே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டிருக்கேன். எல்லாமே இப்போ ஃபோல்ட் பண்ணி எல்லாமே பீரோவில் வைக்கணும். ஒரு டூ த்ரீ டேஸ் அப்படியே எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயானா எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எல்லாமே வந்து ட்ரை பண்ணி எல்லாமே வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒன் பை ஒன்னாக என்னுடைய கலெக்ஷன்லாம் நான் காட்டுறேன். மோஸ்ட் ஆஃப் கலெக்ஷன்லாம் வந்து நான் வந்து எல்லா வீடியோவிலும் வியர் பண்ணியிருக்கிறது தான். மோஸ்ட் ஆஃப் கலெக்ஷன் எல்லாமே கவுன் மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா அதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா கவுன் மாதிரி இருக்கிறது தான் வந்து it's look like nighty nighty மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு வந்து இந்த ஹிப்பில் வந்து டைட்டாக இருக்கிறது வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. That's why most of dresses எல்லாமே நான் வந்து கவுன் மாதிரி தான் எடுப்பேன். என்னுடைய கலெக்ஷன்லாம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து லுல்லுல எடுத்ததுங்க. இது இது வந்து நீ லென்த்து பாருங்க. இது நீ லென்த்தை விட கொஞ்சம் கூட இருக்கும். நீ லென்த்து நான் ஹேங்கரில் மாட்டியே காட்டிடுறேன். இது வந்து லுல்லுல எடுத்ததுங்க. கவுன் மாடல் தான். நெக்ஸ்ட்டு this one, இது வந்து ஹிப்பில் வந்து பெல்ட் வரும். இது எங்கே எடுத்ததுன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இது வந்து மஸ்கட்டில் எடுத்தது தான், பட் எந்த ஷோரூம்னு எனக்கு தெரியல. இது வந்து my favourite கலர்னே சொல்லலாம். எல்லாமே இந்த மாதிரி கிளாத்துங்க, ரொம்ப நல்ல கிளாத்து. அப்படியே நம்ம ஸ்கின்னோட அப்படியே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து கவுன் மாடல் தான் பாருங்க. இது வந்து க்ளோசிங் காலர், க்ளோசிங் நெக்.
இது வந்து ஆர்என்பியில் எடுத்ததுங்க. இது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து என்னுடைய பர்த்டேக்காக என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க. பர்த்டே விழாக்கில் கூட போட்டிருப்பேன். ரொம்ப சாஃப்டான கிளாத்துங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த கிளாத்து. வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். பார்த்தா மேக்ஸி மாதிரி இருக்கும், கவுன் மாதிரியும் இருக்கும், மேக்ஸி மாதிரியும் இருக்கும், நைட்டி மாதிரியும் இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து மேக்ஸில் எடுத்ததுங்க. இது மஸ்கட்டில் எடுத்தது தான். இது கவுன் மாடல் தான். இது ஃபுல் கவுன் மாதிரி இருக்கும். இது ஃபுல் கவுன் மாதிரி இருக்கும். இது வந்து மேக்ஸில் எடுத்தோம். நல்லா பார்ட்டி வேர்க்கெலாம் வியர் பண்ணலாம். சும்மா ஜிகு ஜிகுன்னு இருக்கும். அதில் வந்து ஒரு ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்களேன். அதனால் இது பார்ட்டி வியர்க்கெலாம் வியர் பண்ணலாம். இது வந்து மேக்ஸில் எடுத்தது தான். Next this is plain colour. இது ரொம்ப எனக்கு பிடிச்ச கலர். இது ரொம்ப பிடிச்ச கலர். இதுவும் மேக்ஸில் எடுத்தது தாங்க. இது பலூன் ஸ்லீவ். இதுவும் கவுன் மாதிரி தான் இருக்கும். இது மேக்ஸில் எடுத்தது தான். Then this one centre பாயிண்டில் எடுத்ததுங்க. சென்டர் பாயிண்டில் எடுத்தது. ஹிப்பில் ரோப் இருக்கும். சென்டர் பாயிண்டில் எடுத்தது இது. Butterfly sleeves. இது கவுன் மாதிரி தான் இருக்கும். இது மஸ்கட்டில் எடுத்தது தான். Next this one yellow colour. இது வந்து லுலுவில் எடுத்தது. இதுவும் கவுன் மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அதை விட வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது லாங் கவுனுங்க. இது லுலுவில் எடுத்தது தான். ஃபுல்லாக லாங் கவுன் மஸ்கட் லுலுவில் பேக்கில் வந்து இந்த மாதிரி அடுக்கெல்லாம் வச்சுருக்குறாங்க. மஸ்கட் லுலுவில் எடுத்தது மாலில், அவனியூ மாலில். Then this also நான் வந்து மஸ்கட் லுலுவில் தாங்க எடுத்தேன். டார்சைட் லுலுவில் எடுத்தேன். இது லேட்டஸ்ட்டாக எடுத்தது. ஹிப் ரோப் வச்சுருக்குறாங்க. We neck டார்சைட் லுலுவில் எடுத்தது. This also லுலுவில் தான் எடுத்தேன்.
இது வந்து ஜென்ட்ஸ் காலர் நெக் மாதிரி இருக்கும். ஃபுல் ஸ்லீவு, ஹிப்பில் ரோப் கொடுத்துருப்பாங்க. இதுவும் கவுன் மாதிரி தான், நீ வரைக்கும் இருக்கும், நீ லென்த், சாஃப்ட் கிளாத்து. இது லுலுவில் தான் எடுத்தேன், மஸ்கட் லுலுவில் எடுத்தேன். எனக்கு பிடிச்ச கலர், இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தென் இது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இது மேக்ஸில் எடுத்தது தான். எஸ், மஸ்கட்டு மேக்ஸில் எடுத்தது. கவுன் மாடல் தான், கவுன் மாடல் தான். ஹிப்பில் ரோப் இருக்குது, ரவுண்ட் நெக். இது வந்து மஸ்கட் மேக்ஸில் எடுத்தது. இது வந்து டாப்ஸ் மாதிரியும் இருக்குங்க, கவுன் மாதிரியும் இருக்கும். இதுதான் நீ லென்த்தோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது வந்து எங்கே எடுத்தேன் அப்படின்னா நெஸ்டோல் எடுத்தேன். நெக்ஸ்ட் நெஸ்டோல் எடுத்த ட்ரெஸ் இது. பலூன் ஸ்லீவ். இது வந்து க்ளோசிங் நெக். இங்கே நாட்டு வச்சுருக்குறாங்க. ஹிப்லேயும் நாட்டு இருக்கும், ஹிப்பில் ரோப் ரோப் இருக்கும். இது வந்து லுலுவில் எடுத்ததுங்க, மஸ்கட் லுலுவில் எடுத்தது. இங்கே வந்து ரோப் இருக்குது, க்ளோசிங் நெக்கு ரோப் இருக்குது. இது வந்து ஜஸ்ட்டு நீ லென்த்தை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம கீழே வந்து லெக்கிங்ஸ் போட்டுக்கணும். இதுவும் நெஸ்டோவில் எடுத்தது தாங்க. இது வந்து காட்டன் கிளாத்து. இது வந்து நான் நெஸ்டோவில் தான் எடுத்தேன். நெஸ்டோவில் நான் அதிகமாக ட்ரெஸ்ஸஸ் எடுக்க மாட்டேன். சம்டைம் போகும்போது இந்த மாதிரி ஒன்று ரெண்டு எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது வந்து மஸ்கட் மாலில் மஸ்கட் மாலில் இருந்த ஒரு எஃபின்னு ஒரு கடை இருக்குங்க. எஃபின்னு ஒரு கடை இருக்கும், ஒரு ஷோரூம் இருக்கும், அங்கே எடுத்தேன். பட் இப்போ வந்து அந்த ஷாப் இல்லை. இது அங்கே எடுத்தது தான். இதெல்லாம் நான் இங்கே வச்சுட்டு போயிருந்தேன். இது வந்து லாங் கவுன் மாதிரி இருக்கும். கவுன் இருக்குது. அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து அது இது மேலே வியர் பண்ணணும். இது தனியாக, இந்த தனியாக வந்து வியர் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இது வந்து இங்கே திருச்சியில் வந்து நக்கோடான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ் ஷோரூம் இருக்குது, அங்கே தான் வாங்கினேன். இது வந்து ஃப்ராக் மாதிரி இருக்கும். இது வந்து சென்டரில் ஒரு பீஸ் இருக்கும்.
This one நக்கோடாவில் வாங்கினேன். இது வந்து திருச்சியில் வாங்கினது. இந்த ட்ரெஸ் வந்து மீஷோவில் வாங்கினது. ஆன்லைனே விடுறதில்ல, இங்கே வந்தோன்னா ஏதாவது ஒன்று பிடிச்ச மாதிரி இருந்தால் ஆன்லைனில் வாங்கிடுறது. இது மீஷோவில் வாங்கினது. இது நல்ல காட்டன் கிளாத்துங்க, வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல cotton, pure cotton. This also வந்து மீஷோவில் வாங்கினதுங்க, மீஷோவில் வாங்கினது. இது லாங் கவுன் மாதிரி தான் இருக்கும். இது மீஷோவில் வாங்கினது. இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முந்தி வாங்கினதுங்க, கேஎம் மார்ட்டில் வாங்கினது. இது வந்து கேஎம் மார்ட்டில் வாங்கினது. இன்ன வரைக்கும் அந்த ஷைனிங் போகாமல் அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குது. வியர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க இது. இது வந்து கேஎம் மார்ட்டில் வாங்கினது, மஸ்கட்டில் கேஎம் மார்ட்டில் வாங்கினது. நெக்ஸ்ட்டு இது பியூர் காட்டனுங்க. இது வந்து திருச்சி போத்தீஸில் வாங்கினது, திருச்சி போத்தீஸில் வாங்கினது. இங்கே வந்து பேக்கில் வந்து நமக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் இருக்குது. பியூர் காட்டன், காட்டன் ஆல்சோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வியர் பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும், காட்டன் வந்து ரொம்ப அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. இது வந்து திருச்சி போத்தீஸில் வாங்கினது. இந்த கவுன் வந்து நானே வந்து மெட்டீரியல்ஸ் வாங்கி கொடுத்து நம்ம வந்து ஒரு டெய்லர்கிட்ட கொடுத்து ரூவியில் ஸ்டிச்சு பண்ணது. இது வந்து மஸ்கட்டில் ஸ்டிச் பண்ண கவுனு. நான் மெட்டீரியல்லாம் நாங்கள் வாங்கி கொடுத்தோம், ட்ரெஸ் மெட்டீரியலு. இது வந்து மஸ்கட்டில் ஸ்டிச் பண்ண கவுனு. இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலு. ஏன்னா இது வந்து என்னுடைய பையன் வந்து ஃபஸ்ட்டு மந்த்து சேல்ரியில் ஹைதராபாத்தில் இருக்க மேக்ஸில் வாங்கி கொடுத்தாரு. ஸோ இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலு. நாங்கள் ஹைதராபாத்துக்கு போனப்போ அவர் வாங்கி கொடுத்தாரு. இன்னொரு ட்ரெஸ் கூட இருக்குது, நான் வந்து மஸ்கட்டில் வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. என் பையனுடைய ஃபஸ்ட்டு மந்த் சேலரியில் வாங்கின ட்ரெஸ்ஸு. ஸோ அம்மாவுக்கோசரம் அவர் வாங்கி கொடுத்தாரு. So this is very special for me. இது வந்து லுலுவில் வாங்கினது தாங்க, லாங் கவுன். இது வந்து லாங் கவுனு. இது வந்து மஸ்கட் லுலுவில் வாங்கினது. இது வந்து ட்ரெண்ட்ஸில் வாங்கினதுங்க, திருச்சி ட்ரெண்ட்ஸில் வாங்கினது.
இதில் பேக்கில் வந்து ரோப் கொடுத்துருப்பாங்க. இது வந்து திருச்சி ட்ரெண்ட்ஸில் வாங்கினது. இது கவுன் மாடல் தான். கவுன் மாடல் குர்த்திஸ் தான் நான் நிறைய வச்சுருக்கேன். Then this also ட்ரெண்ட்ஸில் வாங்கினது தாங்க. திருச்சி ட்ரெண்ட்ஸில் வாங்கினது தான். நிறைய ட்ரெண்ட்ஸில் வாங்கின ட்ரெஸ்ஸஸும் நிறைய இருக்கும் என்கிட்ட. பாதி வந்து எல்லாமே மஸ்கட்டில் இருக்குது. இங்கே இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் இங்கே இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதை வியர் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், நைட்டி மாதிரியே இருக்கும். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். கிளாத் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு, சாஃப்ட் கிளாத். இது வந்து பார்த்தீங்கன்னா மஸ்கட்டில் ஃபேஷன் ஃபேக்ட்ரின்னு ஒரு பொட்டிக்கு இருக்கும். கல்யாண் சில்க் பக்கத்தில் இருக்குங்க. அங்கே வாங்கினேன் ஃபேஷன் ஃபேக்ட்ரி. இது வந்து டாப்ஸு, இது வந்து பாட்டம், இது வந்து டாப்ஸு, இது வந்து டாப்ஸு. தென் இந்த கவுன் வந்து லுலுவில் வாங்கினேங்க. லுலு அகைன் மஸ்கட் லுலு, மஸ்கட் லுலுவில் வாங்கினேன். திருச்சி ட்ரெண்ட்ஸில் வாங்கினேன். நல்லா இருக்குல்ல? நல்லா சாஃப்டான கிளாத்து, நல்லா இருக்கும். திருச்சி வந்தோன்னா அந்த ட்ரெண்ட்ஸு, பேண்டலூன், மேக்ஸு இங்கேயும் நான் நிறையா வாங்கியிருக்கேன். இது வந்து திருச்சி ட்ரெண்ட்ஸில் வாங்கினது. Gown model kurti, cotton, wear பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் வந்து நெஸ்டோவில் வாங்கினேங்க. மஸ்கட்டில் இருக்க நெஸ்டோவில் வாங்கினேன். இங்கே வந்து ஹிப்பில் வந்து ஒரு பெல்ட் வரும், அது தனியாக இருக்குது. இது நல்லா லாங்காக நான் லாங் கவுனாக இருக்கும். எனக்கு டிசைனும் கிளாத்தும் சைஸும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நான் எந்த கடைன்னு பார்க்க மாட்டேன். எந்த கடையாக இருந்தாலும் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். கிளாத்து பிடிக்கணும், அதுக்கப்புறம் நமக்கு வந்து சைஸ் கரெக்டாக இருக்கணும், ஒரு பார்க்குறதுக்கு டிசைன்ஸ் நல்லா இருக்கணும். ஆனால் நான் வந்து எந்த கடைன்னு பார்க்க மாட்டேன், எந்த கடையில் இருந்தாலும் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இப்போது இந்த தடவை நான் வந்து ஊருக்கு வந்தப்போ கோயம்புத்தூர் ஃபன் மாலுக்கு போயிட்டு அங்கேருந்த ஷாப்பெல்லாம் ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்தேன். ஸோ இது வந்து கோயம்புத்தூர் ஃபன் மாலில் இருக்க மேக்ஸில் வாங்கினதுங்க. காட்டன், நல்லா பியூர் காட்டன். கோயம்புத்தூர் ஃபன் மாலில் இருக்க மேக்ஸில் வாங்கினது. இன்னும் டேக் கூட பிரிக்கல.
Thousand two hundred. இங்கே வந்து எலாஸ்டிக் வச்சுருக்க ஸ்லீவு. நெக்ஸ்ட்டு இதுவும் வந்து ஃபன் மாலில் வாங்கினதாங்க. ஃபன் மாலில் இருக்கிற என்ன ஸ்டோரும், பேண்டலூன், பேண்டலூனில் வாங்கினது. இதனுடைய ரேட்டு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதுவும் காட்டன் தான், காட்டன் காட்டன் குர்த்தி. என்னுடைய விலாகில், ஃபன் மால் விலாகில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப் காட்டியிருப்பேன். அந்த ஷாப்போட நேம் வந்து Style and Union, Style and Union. அங்கே தான் இந்த இந்த ஆலியா கட் குர்த்தி வாங்கினேன். இது வந்து இது நீ லென்த்து தான். சரி, இதுதான் ஃபஸ்ட் டைம் ஆலியா கட் குர்த்தி வாங்கியிருக்கேன். இது வந்து Style and Union Coimbatore fun மாலில் இருக்குது. Thousand four hundred. First time வந்து ஆலியா குர்த்தி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். நல்ல கிளாத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். மோஸ்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் வந்து எல்லாமே கவுன் மாடல் தான் இருக்கும். எனக்கும் அதுதான் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். That's why நான் வந்து அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் நிறைய வாங்குவேன் மோஸ்ட்லி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளாத் வாங்குவேன். அது வியர் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இருக்கிறதோட அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனாலேயும் இந்த மாதிரி கிளாத் வாங்குவேன். அப்புறம் காட்டன், பியூர் காட்டன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பியூர் காட்டனும் வாங்குவேன். இந்த ட்ரெஸ் வந்து கேஎம் மார்ட்டில் வாங்கினதுங்க. எஸ், இது வந்து ம மஸ்கட் கேஎம் மார்ட்டில் வாங்கினது. இது வந்து கவுன் மாடல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்படியே மடித்து இங்கே வந்து வார்ட்ரோப்பில் வைக்கணும். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக, இன்றைக்கி நைட் ஃபுல்லும் இதான் வேலை எனக்கு. ஃபுல்லாக எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபோல்ட் பண்ணி எல்லாமே வைக்கணும். அயனிங்க்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் அயனிங்க்கு கொடுத்துட்டு ஃபுல்லாக வைக்கணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து மோஸ்ட் ஆஃப் கலெக்ஷன் இவ்வளோ தான். மீதி பேலன்ஸ்லாம் வந்து மஸ்கட்டில் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்ட் டூவில் போடுறேன். நீங்கள் ஃபுல்லாக என்னுடைய ட்ரெஸ்ஸஸ்லாம் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friend, thanks for வாட்சிங்.